எனக்கு வணக்கம்ங்க, நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாட்டுப்பாலால் கிடைக்கும் அதிகபட்ச லாபம் அப்படிங்கிற பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்த்து போடலாமுங்க. இது பெரிய வீடியோவெல்லாம் இருக்காதுங்க, ஓரளவுக்கு சின்ன மீடியம் வீடியோவாக தான் நான் பிளான் பண்ணியிருக்கேனுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இன்றைக்கி ரியல் டைம் எக்ஸாம்பிள் தான் எடுக்க போகிறேங்க. நம்ம தோட்டத்துலேயே பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாடு வச்சுருக்கோங்க. ஒரு மாட்டோட விலை பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 30,000 ரூபாய்க்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அது சினையெல்லாம் பண்ணி செனை பிடிச்சி விற்கும்போது பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது மினிமம் ஒரு 50,000 ரூபாய்க்கு தான் விற்பாங்க. செனையும் பேரில் விற்றா அவ்வளோக்கு போகுங்க. இதே வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வத்தக்கறவை அப்படிங்கிற மாதிரி விற்றிங்கன்னா ஒரு 25,000 ரூபா 20,000 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் போகுங்க. ஆனால் வத்தக்கறவையில் பார்த்துட்டிங்கன்னா நல்லா பால் பேட் கிடைக்குங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு லிட்டரோட பாலோட விலை பார்த்துட்டிங்கன்னா 37 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் லிட்டருக்கு ஊற்றிட்டு இருக்கோங்க. பேட்டை பொறுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுங்க. 45 ரூபா 50 ரூபா வரைக்கும் கூட நம்ம வந்து பால் கடையில் பால் ஊற்றலாமுங்க. இதில் என்ன பெனிஃபிட்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தக்கறவைங்கும் போது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இளங்கறவைங்கும் போது உங்களுக்கு வந்து பேட் கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க, லிட்டர் கொஞ்சம் சேர்த்து கிடைக்குங்க. மாடு ஒன்று மட்டும்தான் பார்த்துட்டிங்கன்னா கொம்புலேருந்து குழாம்பு வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இருக்கும்போது பாலாகுமுங்க, இறந்ததுக்கப்புறம் வந்து தோலாகவும் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்க. ஸோ மாடு ஒன்று இருந்தால் போதுமுங்க, நம்மளுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 4 மாட்டுலேருந்து ஒரு 5 மாடு வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பெனிஃபிட்டாக வந்து ஒர்க் பண்ண முடியுங்க. இல்லாட்டி நான் ஒரு ஆள் கூலிங் கூட ஒரு நாளைக்கு கிடைக்காதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா 7 நாளைக்கு ஒருக்கா வந்து பால் பில் வாங்குறாங்க. 7 நாளைக்கு பார்த்திங்கன்னா தவிடு புண்ணா கூட கழிச்சது போக வந்து நம்மளுக்கு ஒரு 6,000 ரூபா நிற்கிதுங்க. ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபா நிற்கிதுங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 6 × 4 போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அதுவே ஒரு 24,000 ரூபா ஒரு 25,000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் நாங்கள் ஊற்றிட்டு இருக்கோமுங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இருக்குங்க, கன்றுக்குட்டி போக மாட்டு சாணி இருக்குங்க. இதெல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல் தானுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, பட் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி அப்படியே அடுத்தது என்ன கண்டென்ட் போடலாம், உங்களுக்கு என்ன கண்டென்ட் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.